எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு 2024 ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் வழிபாடு எவ்வாறு செய்வது என்பதை தான் இந்த பதிவில் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்பவர்கள் சனிக்கிழமை மாலையிலேயே வீடு வாசல் சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையில் எழுந்து வீடு வாசல் சுத்தம் செய்து நிலைவாசல், வாசற்படி, பூஜை அறையுடைய வாசற்படி சுத்தம் செய்து குங்குமம் மஞ்சள் வைக்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை துடைத்து முக்கியமாக உங்களுக்கு பிடித்த அம்மன் புகைப்படம், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அங்காள பரமேஸ்வரி, எல்லம்மன், இது போல் உங்களுக்கு பிடித்த அம்மனுடைய படத்தை தொடச்சி பூக்களால் அலங்காரம் பண்ணி சந்தனம், குங்குமம், மஞ்சள் இட்டு இதுக்கு முன்னாடி வேப்பிலை கொஞ்சம் போட்டு அது மேலே பூக்களையும் தூவி விட்டு காமாட்சி அம்மன் விளக்கு அது மேலே வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றிடுங்க. கலசம் வைப்பவர்கள் ஒரு தட்டு, அதாவது ஒரு தாம்பூல தட்டு அல்லது வாழை இலையில் நெல் பரப்பி அல்லது பச்சரிசி பரப்பி பித்தளை செம்பு வைத்து பன்னீர், ஏலக்காய், ஜவ்வாது, வெட்டிவேர், லவங்கம், பச்சை கற்பூரம் சேர்த்து தண்ணீர் சேர்த்து எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம் சேர்த்து வேப்ப இலையும் மாவிலையும் ஒரு கொத்து மேலே வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய், மஞ்சளும் குங்குமமும் பூசி அதுக்கு ஒரு மாங்கல்ய கயிறு போட்டு மேலே ஒரு துணி அணிவிச்சு பூக்களால் அலங்கரிச்சிடுங்க. இதுதான் கலசம் வைக்கும் முறை. கலசம் வச்சுட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை கலசத்தில் எழுந்தருளணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சுவாமியுடைய மந்திரங்கள் அபிராமி அந்தாதி 108 முறை அந்த சுவாமியுடைய பெயரை கலசத்துக்கு மேலே கையை வைத்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். பிறகு அபிராமி அந்தாதி பாராயணம், உங்களுக்கு தெரிஞ்ச பதிகங்களை மட்டும் பாராயணம் பண்ணுங்கள். ஆடி என்றாவே ஆடி முதல் வாரத்திலிருந்து ஆடி கடைசி வாரம் வரைக்குமே ஞாயிற்றுக்கிழமையில் அம்பிகைக்கு கூழ் படைப்பது சிறப்பு. இதுவே பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலில் ஆடி முதல் வாரத்திலிருந்து 14 வாரமும் அங்கு பூஜை தான் நடக்கும். அதனால் கூழ் படைப்பவர்கள் ஆடி 14 வாரமும் நம்ம கூழ் செய்து அம்மனுக்கு படைக்கலாம். அம்மனுக்கு கூழ் சமைக்க போகிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் மாவு புளிக்க வைத்து அடுத்த நாள் சனிக்கிழமை அந்த புளிக்க வைத்த மாவை ஒரு கூழாக சமைத்து திங்கட்கிழமை கரைத்து வெங்காயம், தயிர், அதுக்கு மேலே வேப்பந்தழை போட்டு நம்ம படைக்கணும். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வாழை இலையில் ஒரு கட்டி தயிர் வைத்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இது போட்டு ஒரு குழம்பு, கூட முருங்கைக்கீரை பொரியல், பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து துள்ளு மாவாக நம்ம சமைக்கணும். நம்ம படைக்கிற ஒவ்வொரு பொருளையும் வேப்பிலையை கொஞ்சம் கிள்ளி போடணும். கூழ் செய்ய முடியாதவர்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதம் செய்து படைக்கலாம். அம்மனுக்கு இப்போ கூழ் படைக்க போகிறீங்க, கூட அசைவம், அதாவது ஒரு சிலர் வந்து கருவாடு படைப்பாங்க. இப்படி கருவாட்டு குழம்பு சேர்த்து படைக்கணும் அப்படின்னா நீங்கள் வாசக்காலுக்கு எதிர இலை போட்டு அங்கே நீங்கள் படைக்கலாம். பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து அசைவத்தை சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம ஆடி மாதம் அம்பிகைக்கு உகந்த நாள், அந்த கூழ் படைப்பானது அம்பிகைக்கு தான் நம்ம போடுறோம். ஆனால் பூஜை அறையில் நம்ம விநாயக பெருமான், சிவபெருமான், எம்பெருமான், பெருமாள் இவங்க எல்லாரையும் நம்ம வழிபாடு செய்வதால் இந்த அசைவத்தை நம்ம வாசக்காலுக்கு உள்ளேயே நம்ம படையல் போடுறோம். மற்றது எல்லாமே நம்ம பூஜை அறையில் போடுறோம். இந்த நாளில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ ஒரே தேவையை நல்லா வேண்டிக்குங்க. அதுக்காக குலதெய்வத்துக்கு நாணயமும் ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்கலாம். இந்த நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு இல்லை ஒரு பெரிய பெரிய பெரியபாளையம், மேல்மலையனூர், மருவத்தூர், சமயபுரம், ஊத்துக்காடு இது போன்ற பிரசித்தி பெற்ற அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் சாப்பிடாமல் இருந்து நீங்கள் படையல் வைத்து அந்த கூழ் அருந்தி நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். எப்பவுமே நம்ம பூஜை செய்யும் பொழுது தூபம் தீபம்லாம் காட்டிட்டு நீர் விழாவி விட்டுட்டு சாமி படத்துக்கு முன்ன வச்சிருக்க எலுமிச்சம்பழம் வேப்பிலையை கொஞ்சம் கையில் எடுத்து நல்லா வேண்டிக்குங்க. இந்த வழிபாடு உமக்கு ஏர்வைய ஆனதா அப்படின்னு அம்பிகை கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு, உனக்கு நல்லதோ கெட்டதோ என்னால் முடிஞ்சதை உனக்கு நான் செஞ்சேன், இதை வந்து நீ ஏற்றுக்கோ, எனக்கு நல்ல ஒரு கருணையும் நல்ல ஒரு அனுகிரகத்தையும் நீ கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு எனக்கான தேவையை நீ நிவர்த்தி செஞ்சிடு, எனக்கு என்ன அறிகுறி காட்டுறியோ, எனக்கு ஒரு நல்லது கெட்டது நீ என் கனவுல வந்து வாக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தையும் வேப்பிலையும் நீங்கள் தூங்கும் பொழுது தலையணையில் கீழே வச்சு நீங்கள் தூங்குங்க. அன்னைக்கு இரவு இறை சுவாமி அம்பிகை உங்கள் கனவுல வந்து ஏதாவது ஒரு சகுனத்தை காட்டுவாங்க. காலையில் எழுந்து அந்த எலுமிச்சம்பழத்தை தலையில் சுற்றி உங்கள் காலால் மெரிச்சிடுங்க. அவள் தான். இவ்வளவு தான் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. இந்த வழிபாடு குலதெய்வத்துக்கும் செய்யலாம், நம்ம இஷ்ட தெய்வத்துக்கும் செய்யலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்து அம்மனுடைய அனுகிரகத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம்.